அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். அல்லாஹ் மென்மேலும் என்னையும் உங்களையும் உலக மக்கள் அனைவரையும் சிறப்பாக வாழ வைப்பானாக. குர்பானி கொடுப்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வு. அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் தொழுகையெல்லாம் முடிஞ்சு நம்மளாம் குர்பானி கொடுத்துருக்குறோம். பல பேர் வந்து குர்பானி கொடுக்க ஆசைப்படுறாங்க, அவங்கள்ட்ட வசதிகளும் இருக்குது. ஆனால் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய கடைசி நாட்களில் அவங்கள்ட்ட கையில் பணம் இல்லாத ஒரு சூழல், முன்னாடி திட்டமிடல் இல்லாத காரணத்தினால அவங்களால குர்பானி கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதற்காக வேண்டி நான் ஒரு யோசனை யோசிச்சிருக்கேன். இது வந்து பலரும் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. மாதம் மாதம் ஒரு தொகையை வந்து குர்பானிக்காக ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறது, வருஷம் ஃபுல்லாக ஒதுக்கி வைக்கிறது, இல்லை வாரம் வாரம் ஒரு தொகையை ஒதுக்கி வச்சு அந்த தொகையை சேமித்து அது ஒரு 15,000 ரூபாய் வரும் பொழுது, இல்லை ஒரு 5,000 ரூபாய், 15,000 ரூபாய்க்கு ஒரு ஆட்டோ அல்லது 5,000 ரூபாய்க்கு உள்ளூரில் ஒரு கூட்டோ நம்ம சேரும் பொழுது நமக்கு அன்னைக்கு வந்து பேர்டன் தெரியாது, சிரம சுமை தெரியாது, ஈஸியாக நம்ம குர்பானியை நிறைவேற்றிடுவோம். இன்ஷா அல்லாஹ் அந்த திட்டத்தை நான் வந்து பணம் சேமித்து மக்களுக்கு மறுபடியும் அவர்கள் என்ன தொகையை கொடுக்குறாங்களோ அதை மட்டுமே, இது ரெட்டிப்பு மூணு மடங்காக கொடுக்க அந்த வேலையெல்லாம் கிடையாது, எக்ஸ்ட்ரா சார்ஜும் இல்லை, எவ்வளோ கொடுக்காங்களோ அவங்கள திருப்பி அதை கொடுத்து எல்லோரும் குர்பானி செய்ய வைக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். உங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள், பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.